பாத்துமா, பாதையில குண்டை விட குழி அதிகமா இருக்கும்.
என்ன அது?
ரோடுங்க.
அது தெரியுது. கிராமத்துல தார் ரோடு போடுறதுக்கு சிங்கதுரை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கான பேமெண்ட்ஸையும் வாங்கிட்டாரு. ஆனா தார் ரோடே காணுமேயா, என்னையா காரணம்?
அது ஒரு பச்சாதாபங்க.
என்னது?
கிராமத்து ஜனங்களுக்கு கால்ல செருப்பு போட்டு நடக்கிற பழக்கம் கிடையாதுங்க. தார் ரோடு போட்டோம்னா உச்சி வெயில்ல ஜனங்க நடக்கிறப்போ பாதம் வெந்து வெம்பி போயிடும். மக்கள் பாதம் மகேசன் பாதம்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தார் ரோடு போடுறதையே விட்டுட்டாருங்க.
அதுக்கு வாங்கின பணம்?
அது ஒண்ணு இல்லைங்க, பசி. அப்போ
ம் ஆமா, கோழி பண்ண வச்சா பத்து பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி சிங்கதுரை ஐம்பதாயிரம் பணம் வாங்கினாரே, எங்கே அந்த கோழி பண்ண?
இந்த ஊர்ல கோழி திருடன்வா ஜாஸ்திங்க. கோழி பண்ண ஆரம்பிச்சா கோழிங்க காணாம போயிடும். அப்புறம் அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டி வருமேன்னு சொல்லி கோழிகளை மட்டும் வாங்கினாரு, பண்ண ஆரம்பிக்கலீங்க.
அப்ப அந்த கோழியெல்லாம்
பிரியாணி தான்.
ம் அதெல்லாம் போட்டோம். இந்த குடி தண்ணீருக்காக கிராமத்துல ஏழு எட்டு கிணறு வெட்டுறேன்னு சொல்லி சிங்கதுரை பணம் வாங்கியிருக்காரு. ஆனா நான் பார்த்த வரைக்கும் கிணத்தையும் காணோம், தண்ணீரையும் காணோம். ஏன்?
அது ஒரு கண்ணீர் கதைங்க. மேட்டு தெருல ஓட்டு வீட்டுல இருக்கிற உலகநாதனுக்கு அன்னக்கிளி அன்னக்கிளின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அது கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடியா துடிச்சதுங்க. ஆனா மாப்பிள்ள அமையல. அதனால ஒரு நாள் பாழுங்கடத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுங்க. மேலும் மேலும் இந்த ஊர்ல கிணறுகளை வெட்டினா கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணம் வருமேன்னு பயந்து கிணறு வெட்டுறதை விட்டுட்டாருங்க.
கிணறுக்கு வாங்கின பணம்?
தண்ணி தான்
ஐயோ, தலை சுத்துற மாதிரி இருக்கே. அம்மா, ஐயோ.
ஐயோ, என்னமாச்சு?
பக்கத்து ஊருக்கு தண்ணிக்கு போனவங்க ஆத்தாவுக்கு முடியாம போயிருச்சு, மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
நல்லா வேணும். கிழவிக்கு கொழுப்பு தான். வீட்டுல உருப்படாம ஒரு பையன் இருக்கிறான்ல, அவனை அனுப்பி வைக்கிறது.
எந்த நேரத்துல எது பேசணும்னு உனக்கு அறிவில்ல? எழுந்து வாங்கம்மா, நான் உங்களை கொண்டு போய் விட்டுடுறேன்.
அம்மா சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஏதோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு சிங்கதுரை தப்பு பண்ணிருக்கிறாரு, இல்லைங்கள. அதுக்காக அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் எழுதுற அளவுக்கு போனீங்கன்னா
என்னையா என்ன ஆகும்?
சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. சைத்தானே மிரண்டா என்ன ஆகும்னு கற்பனை பண்ணி பாருங்க.
ஆபீசர் அம்மா, என்ன பத்தி அரசாங்கத்துக்கு எழுதி உங்களால என்ன என்ன பண்ண முடியும் நினைக்கிறீங்க?
அப்பாவி ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கிற உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
சே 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 சே. இந்த நாட்டுல அப்பாவி மக்களை எவ ஏமாத்தல? இந்த ஜனங்கள்லாம் நம்பிட்டு இருக்காங்களே பெரிய லட்சியவாதின்னு. அந்த லட்சியவாதி லஞ்சம் வாங்கல, அந்த உத்தம ஊழல் செய்யல, அந்த தியாகி திருடல. ஏதோ ஆத்துல போற தண்ணி ஐயா குடிச்சேன்னா அம்மா குடிச்சா என்ன, ஐயா குடிச்சிட்டு போறேன், வேணும்னா அம்மாவும் குடிக்கட்டும். சுய சேவைக்கு அப்புறம் தாம்மா பொது சேவை. ஏயா மூர்த்தி, இதெல்லாம் சொல்லவே இல்லையா?
சொன்னாங்க, ஆனா இங்க எடுபடல.
Shut up.
பெண்களை பூ மாதிரி மென்மையானவங்கன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் உன்கிட்ட நான் தன்மையா பேசிட்டு இருக்கேன்.
மத்த பொண்ணுங்க மாதிரி நான் பூ இல்ல, நெருப்பு.
நெருப்பா? நீ நீ நெருப்புன்னு சொன்னதுதான் எனக்கு நினைவே வருது. கொஞ்சம் எங்க போச்சு? இது கவர்மெண்ட் ஆபீஸ். இங்க குடிக்க கூடாது எனக்கு நல்லா தெரியும். நான் என்னைக்குமே மது தர்மத்தை மீறவே மாட்டேன். நான் பண்ண அக்கிரமங்கள்லாம் இந்த ஃபைல்ல தானே இருக்கு. இத கொளுத்திட்டா பிரச்சனையே இல்லை. நீ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற, என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ற. வரட்டுமா? போடி.
அம்மா சும்மா சொல்லிட்டு போறாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடாதீங்க, அப்புறம் அதையும் கொளுத்திடுவாரு.
என்ன நம்ம சண்பகத்துக்கு திடீர் கல்யாணம்?
எல்லாம் நம்ம சிங்கதுரை ஐயாவோட ஏற்பாடு தான்.
அப்படியா? சரி, கல்யாணம் தான் திடீர் கல்யாணம், மாப்பிள்ளைமா திடீர் மாப்பிள்ளை.
வணக்கம்
வணக்கம் ஐயா.
ஐயா. வணக்கங்க.
வணக்கம். உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம்.
அடட செண்பகம், என்னம்மா கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடவே இல்லையே? ஆமா, மாப்பிள்ளை எங்க காணோம்?
போய் தாலியை கட்டு போ.
இவரா மாப்பிள்ளை? என்னையா நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. இந்த வயசானவரா மாப்பிள்ளை? ஏமா, இது நீங்க பெத்த பொண்ணு தானே? இந்த சின்ன பொண்ணுக்கு இந்த வயசான மாப்பிள்ளைய பாத்திருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
அப்போ உங்களுக்கும் இஷ்டம் இல்லை, உங்க பொண்ணுக்கும் இஷ்டம் இல்லை, யாரோ ஒருத்தர் கட்டாயத்தினாலதான் இந்த கல்யாணம் நடக்குது இல்ல? சொல்லுங்க. ஏமா, உங்க கண்ணு முன்னாடியே உங்க பொண்ணு வாழ்க்கை அழியறத பார்க்க ஆசைப்படுறீங்களா? சும்மா அழுது பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
என்ன என்னையா பண்ண சொல்றீங்க? ஐயா பெரிய மனசு வச்சுதான் இந்த கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்தி வைக்கிறாரு. நான் என்னையா பண்றது? இது கூட நடக்கலன்னா.
இந்த ஊர்ல இதை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு ஆம்பளை கூட இல்லையா?
பயப்படாதுங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கல்யாணம் நடக்கும். ஆனா இந்த கிழவரோட இல்ல. பெரியவரே, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகட்டும், அப்புறம் பாப்போம். ஏந்திருங்க. பழனிசாமி வா. யோ, ரெண்டு வருஷம் ஆகட்டும் சொன்னல, ஏந்திரியா மேல. ஏ வாடா, பயப்படாத வாடா, நான் இருக்க. கட்டுற தாலிய. ஐயர தாலிய கொடுங்க. இப்போ அடியா கெட்டு மேலத்த.
அந்த சட்டை யார்ட்ட வாங்கின? யார்ட்ட வாங்கினா என்ன?
டெய்லர் ஜாக்கெட் தைக்கணும்.
ஜாக்கெட் தானே, தச்சுட்டா போச்சு.
இரு இரு, போர்டுல பொம்பளை அளவு எடுக்கிறதா போட்டிருக்கு, நீ அளவு எடுக்கிற?
நீ போட பாத்துட்டியா? இரு இரு, எங்க அக்கா மாலுவ கூப்பிடுறேன். மாலு மாலு
டெய்லர் சீக்கிரம் வாங்க.
இருமா, நிறைய வேலை இருக்குல்ல. அளவெடுப்புமா, கைய தூக்குமா, கிட்ட வாமா. பதினெட்டு, முப்பத்தி எட்டு. ஏமா நீ யாருமா?
வீச்சருவா வீராசாமியோட சம்சாரம்.
நீ அளவு ஜாக்கெட்டே வந்து கொடுமா. போயிட்டு நாளைக்கு வரியா?
யாரும் பார்க்கல. இந்த துண்டுக்கு விவஸ்தையே இல்லை. என்னடா தண்ணி இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு? எங்கடா போச்சு? எங்க இதா இருந்துச்சு. கிடைச்சது. என்னது, சோப்பு கையில இருக்கும்போது பனியார மாதிரி இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரி இருக்குதே. ஆஹா, தடவ தடவ சுகமா இருக்கே. சோப்புக்கு பதிலா இதே தேய்ச்சிக்கலாம் போல இருக்கே. காலு ஆத்தா ஆத்தா, நான் தான் தினம் கும்பிடுறேனே, இது ஆத்தா கால் இல்லையே. ஐயோ, நீங்க யாரு? குழப்பமா இருக்க.
என்னங்க பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டீங்க?
ஏன் வரக்கூடாதா?
விட்டா உள்ளே வந்துருவீங்க போல இருக்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போறீங்களா?
வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடாம வெளியே போக சொல்றீங்களே.
நீங்க வீட்டுக்கு வந்திருந்தா கூப்பிட்டுருப்ப. பாத்ரூம் கீழே வந்திருக்கீங்க.
சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், வெளியே வாங்க.
இப்போ நான் ஒரு மாதிரியா இருக்கேன், வெளியே வர முடியாது. விஷயத்த சொல்லுங்க.
இருட்டுல கடந்த உங்க ஊரு வெளிச்சத்துக்கு வரப்போகுது. ஐ மீன், எல்லா தெருவுக்கும் லைட் போட போறோம். அதுக்கு நீங்களும் வரணும்.
இந்த துண்டை கட்டிக்கிட்டே வா.
நீங்க எப்படி வந்தாலும் சரி, ஆனா கண்டிப்பா வரணும். ஏன்னா நீங்க படிச்சவர் இல்ல.
Yes yes.
பாத்ரூம்ல நீங்க பாடின இங்கிலீஷ் பாட்டு ரியலி சூப்பர்.
இங்கிலீஷ் பாட்டா? ம், என்னடா இவ பாத்ரூம்ல நான் எங்க இங்கிலீஷ் பாட்டு பாடினேன்? ஓ, நான் குளிர்ல வளர்னது இவளுக்கு இங்கிலீஷ் பாட்டு மாதிரி கேட்டிருக்குமோ? டேய் சின்னசாமி, உனக்கு சுக்கிர தசையோ சனி தசையோ தெரியலையடா.